பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஔரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வீர வரலாற்றில் இது எபிசோடு பன்னிரண்டில் மயிலாசனம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஆக்ராவிலிருந்து தாரா தப்பித்து சென்ற போது ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் பெருமான நகைகளை ஆக்ரா அரண்மனையில் உள்ள அவரது அறையில் விட்டு சென்றிருக்கிறார். அந்த நகைகளையும் ஒப்படைத்திட வேண்டும் என்றும் ஔரங்கசீப் ஷாஜஹானிடம் கேட்டு அனுப்பினார். முதலில் அதை மறுத்த ஷாஜஹான் பின் பல நாட்கள் கழித்த நிலையில் வைரங்களை கழட்டி எடுத்துவிட்டு மயிலாசனத்தையும் தாராவின் நகைகளையும் வழங்கிவிட்டார். முத்துமாலை முத்துமாலை என்ற தலைப்பிலே சில விஷயங்கள். ஷாஜஹானிடமிருந்து நூறு முத்துக்களால் கோர்க்கப்பட்ட ஜெபமாலை தஸ்பீஹ், பெருவிரலில் அணிந்திருந்த நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர மோதிரம் ஆகியவற்றையும் ஔரங்கசீ ஔரங்கசீப் ஒப்படைக்குமாறு கேட்டார். அரசாங்கத்தின் சொத்துக்கள் விஷயத்தில் இவ்வளவு கண்டிப்புடன் நடந்து கொண்ட ஔரங்கசீப் தனது தந்தைக்கு தந்தைக்கு வேண்டிய சௌகரியங்கள் அனைத்தையும் செய்து கொடுத்தார். முத்துமாலை என்ற அடுத்த தலைப்பிலே கனிவும் கவனமும் என்ற அந்த தலைப்பு உள்ளார் வருகிறது. ஷாஜஹானின் உடல்நிலையை கவனித்துவிட ஔரங்கசீப்பினால் தேர்வு செய்யப்பட்ட மருத்துவ குழு அனுமதிக்கப்பட்டது. அந்த புறத்தின் அறைகளில் ஷாஜஹான் சுதந்திரமாக சென்று வர அனுமதிக்கப்பட்டது. பானம் அருந்தும் பாத்திரங்கள் அவருக்கென்றே தனியாக வைக்கப்பட்டிருந்தது. தனது மகன் முகம்மது சுல்தானிடம், உனது தாத்தா தனது திருப்திக்காகத்தான் சேமித்து வைத்திருந்த விலை உயர்ந்த நகைகளையும் பொருட்களையும் பார்க்க விரும்புகிற போது நீ அவரின் உணர்வுகளுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அந்த பொருட்கள் நகைகள் இருக்கும் அறையை திறந்து காட்டு. அவ்வேளையில் அவரது மனம் புண்படாத புண்படாதபடி கவனமாக நடந்து கொள். நமது கண்காணிப்பினால் எந்த விதத்திலும் அவரது மனம் புண்பட்டுவிடக் கூடாது என்று சொல்லியிருந்தார். அதன்படியே முஹம்மது சுல்தானும் ஷாஜஹானிடம் நடந்து கொண்டார்கள். ஷாஜஹானை அதன்பின் முதாமத் என்பவர் சில காலம் கவனித்து வந்தார். அவர் ஷாஜஹானை முறையாகவும் மரியாதையாகவும் கவனிக்கவில்லை என்றால் என்றதால் அவர் அப்பொறுப்பிலிருந்து பின்னர் விடுவிக்கப்பட்டார். இசையும் நடனமும்.
தன் வசம் நல்ல பெண் பாடகிகள் இல்லை, தாராவிடம் பணியாற்றி கொண்டிருந்த பெண் பாடகிகளை என்னிடம் அனுப்பி வை என்று ஷாஜஹான் கேட்டார். ஔரங்கசீப் அதற்கு அனுமதி அளித்த பின்பு அவர் விரும்பியவாறே பாடகிகளை அனுப்பி வைத்தார். இசை, ஆடல், பாடல்களை விரும்பாத ஔரங்கசீப் தனது தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாகவே நடந்து கொண்டார். சமகாலத்தில் முகலாய பேரரசில் பயணம் செய்த வெளிநாட்டவரான டாக்டர் பெர்னியர் இது குறித்து தெரிவித்துள்ள செய்திகள் ஔரங்கசீப் தனது தந்தை ஷாஜஹானிடம் நடந்து கொண்ட நல்ல தன்மைகளை நாட்டுக்கு அறிவிக்கின்றன. இசையும் நடனும் என்ற தலைப்பில் அவர்களுக்கு இடையில் நடந்த வழங்கிய சலுகைகள் வழங்கிய சலுகைகள் என்ற தலைப்பில் ஷாஜஹான் தன்னுடைய முந்தைய மாளிகை அறைகளிலேயே தனது விருப்பமான மகன் ஜஹனாரா பேகத்துடன் மற்றும் ஆடல் பாடல் மங்கையர்கள், சமையற்காரர்கள் போன்ற பணியாளர்களுடன் இருக்க அனுமதிக்கப்பட்டார். ஷாஜஹானின் எந்த வேண்டுகோளுக்கும் எந்த வேண்டுகோள்களும் நிராகரிக்கப்படவில்லை. ஷாஜஹான் மிகுந்த பக்தியையும் இறை வணக்கத்தையும் நாடிய போது திருக்குர்ஆன் வாசித்து கேட்பதற்காக மார்க்க மேதைகளை ஷாஜஹான் இருக்கும் இடத்திற்கு சென்று வர ஔரங்கசீப் அனுமதித்தார். மஹிமான், குதிரைகள், கழுகு போன்ற அழகுடைய பறவைகள் முதலியவற்றையே வைத்து கொண்டு அவைகள் சண்டையிடுவதை பார்த்து கொண்டு பொழுதை பொழுதை போக்கவும் ஷாஜஹான் அனு அனு அனுமதிக்கப்பட்டார். இவ்வாறு ஷாஜஹானுடன் அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொண்ட தன்னை பெற்றவருக்கு அவரது வயதான காலத்தில் எல்லா வகையிலும் உதவிகளை செய்து வந்தவர் ஔரங்கசீப். பெர்னியரின் வார்த்தைகள்: ஷாஜஹானை சிறையில் அடைத்து வைத்து ஔரங்கசீப் கொடுமைப்படுத்தினார் என்று நாகூசாமல் சொல்லி வரும் சரித்திர புரட்டர்களின் பார்வைக்கு பெர்னியரின் வார்த்தைகள் இதோ. He was permitted to occupy his former apartments and to enjoy the society of Begum Sahib and the whole of his female என்ற இங்கிலீஷிலே சில குறிப்புகளை கொடுத்துள்ளார். பெண் பெண் பணியாளர்கள் என்ற தலைப்பிலே வரலாற்று அறிஞர் வின்சென்ட் மிஸ்ட் என்ற அவர் எழுதிய கருத்தை சில விஷயங்களை பார்க்கலாம். ஷாஜஹானின் காமமிக்க சுவைகளை தணிப்பதற்காக பெண் பணியாளர்கள் அமர்த்தப்பட்டன, அதற்கும் அனுமதியளிக்கப்பட்டது என்ற தளி தகவலை தெளிவாகவே தந்திருக்கிறார். உலக வாழ்வை மகிழ்வுடனும் கழித்திட அனுமதிக்கப்பட்ட ஷாஜஹானின் மறு உலக வாழ்விற்கான நன்மைகளும் வழிவகைகள் செய்த அனுமதி அளிக்கப்பட்டது. திருக்குர்ஆன் வாசித்தல். ஷாஜஹானுக்கு நெருங்கிய நண்பரான கன்னோசியை சேர்ந்த சையது முஹம்மது திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ள விஷயங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளையும் பற்றி விரிவாக ஷாஜஹானிடம் எடுத்துரைத்திட அனுமதிக்கப்பட்டார். வெளியில் இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு பரிசு பொருட்களையும் ஷாஜஹான் அனுப்பி வைத்திட அனுமதிக்கப்பட்டது. இவ்வாறாக ஷாஜஹானின் காலம் உலக விஷயங்களிலும் ஆன்மீகத்திலும் மகிழ்வுடன் கழிக்கப்பட்ட அனுமதிக்க அனுமதி கொடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் ஷாஜஹானின் நலத்தை பற்றி விசாரித்தும் கேட்டும் ஔரங்கசீப் கடிதங்களை எழுதினார். ஷாஜஹானின் கடிதங்கள். அடிக்கடி அழகிய பரிசுகளையும் ஷாஜஹானுக்கு ஔரங்கசீப் அனுப்பி வைத்தார் என்ற இந்த செய்திகள். இதனால் மன மகிழ்ச்சியுற்ற ஷாஜஹான் ஔரங்கசீப்பிற்கு அடிக்கடி கடிதங்களை எழுதவும் ஆரம்பித்தார். அரசாங்கத்தின் காரியங்கள் பற்றியும் சொந்த விஷயங்கள் பற்றியும் அந்த கடிதங்களில் ஷாஜஹான் குறிப்பிட்டிருந்தார். ஆரம்பத்தில் பொன்னையும் முத்தையும் ஆபரணங்களையும் கேட்டபோது அவைகளை அழி அழித்து தூள் தூளாக்கி விடுவேன் என்று சொன்ன ஷாஜஹான் அந்த நிலையிலிருந்து மாறி அந்த ஆபரணங்களை எல்லாம் ஔரங்கசீப்பிடம் சேர்த்திடவும் செய்தார். ஜஹானாராவின் கணிப்பு. ஷாஜஹானின் மகளும் மியான்மிய மியான்மார் என்ற தூய துறவியின் சிஷியுமான ஜஹானாரா பேகம் கன்னியாகவே வாழ்ந்தவர். ஆக்ரா என்ற நாட்டில் அந்த புறத்தில் தனது வயதான தந்தைக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை ஒரு தாயைப் போலவும் ஒரு மகளைப் போலவும் கவனித்துக் கொண்டிருந்தார். இவ்வுலக வாழ்க்கையிலிருந்து தன்னை முழுவதுமாக விடுவித்துக் கொண்ட ஷாஜஹான் மரணத்தின் பயமற்று போய் அதனை வரவேற்கும் நிலையிலும் இருந்தார். மன்னிப்பும் ஆசிர்வாதமும். தனது தந்தையிடம் ஔரங்கசீப் மிகவும் வேண்டி கேட்டுக்கொண்டிருந்த மன்னிப்பையும் ஆசீர்வாதத்தையும் தனது இறுதி காலத்தில் ஷாஜஹான் வழங்கினார். இந்த சூழ்நிலைகளுக்கு பின்னர் தான் ஷாஜஹானின் இவ்வுலக வாழ்வின் இறுதி நேரம் நெருங்கியது.
ஷாஜஹானின் இறுதி வேலையும் இரண சிகிச்சையும் என்ற தலைப்பிலே முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் நாள் ஷாஜஹானுக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. மருத்துவர்களால் அதற்காக சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. அவருக்கு தைலங்களும் தடவப்பட்டது. ஷாஜஹான் வயிற்று வலியாலும் அவதிப்பட்டார். ஒன்பது நாட்களுக்கு பின் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி பதினாறில் பிரிந்தாபன் என்ற மருத்துவர் ஷாஜஹானுக்கு இரண சிகிச்சை செய்து அவரின் வயிற்றிலிருந்து சிறு கட்டியையும் அகற்றி ஷாஜஹானை குணப்படுத்தினார். எனினும் எழுபத்தி நான்கு வயதான ஷாஜஹான் பலவீனமான நிலையிலேயே இருந்தார். பனிக்காலத்தின் கடுங்குளிர் அவரது சக்தியை மேலும் குறைத்து கொண்டிருந்தது. அவரின் உதடுகளும் நாக்கும் தாகத்திற்காக அருந்திய குளிர்ந்த சர்பத்திற்கும் பின்னம் வறண்டு போயிற்று. பலகீனம் அவருடைய கால்களை பற்றி கொண்டது. மருந்துகளும் வைத்திய முறையிலான உணவுகளும் பலனற்று போயிற்று.